உறவுகளுக்கு வணக்கம். கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி தீபாவளி யார் யாருக்கு இந்த ஆண்டு தீபாவளி அப்படின்ற ஒரு தலைப்பில் தந்தி டிவி ஒரு மக்கள் மன்றம் நிகழ்வு நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் கலந்துண்டு அவருடைய பதிவுகளை பதிவு பண்ணியிருந்தார். அதே போல் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து எந்த ஒரு பொறுப்பாளரும் கலந்து கொள்ளலை. ஆனாலும் அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற பாய் வந்து முபா முஸ்தபா பாய் முஸ்தபா பாய் அவர் வந்து கலந்துக்கிட்டு இருந்தார். அவர் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி தலைமையாக தலைவரான்னு தெரியல, அந்த கட்சியில் அவர் ஒரு முக்கிய நபர். அந்த கட்சி தாவேக்காவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற கட்சி. தவெக ஒரு கட்சி உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு கட்சி இப்படி ஒரு இஸ்லாமிய கட்சி இருக்குது நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மட்டும் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி தமிழ்நாடு முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சி இருக்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். ஆதரவு நிலைப்பாடு ஒரு இஸ்லாமிய சமுதாயம் இருக்கணுன்ற அடிப்படையில் பண்ணியிருக்காங்க, நமக்கு தெரியல. அவர் ரொம்ப நாட்களாக இருக்கிறதா அப்புறம் கேள்விப்பட்டேன். அது இல்லாத பாய் அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவருக்கு ஆதரவு கொடுத்து டிடிவி தினகரன் அவர்கள் அவருடைய போட்டியிட்ட தொகுதியில் டெபாசிட் இழந்தாருன்னு கேள்விப்பட்டேன். வாழ்த்துக்கள். அதே போல் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு கொடுத்துருக்காரு. எதிர்காலத்தில் தான் என்ன நிலைமைன்றது தெரியும். இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். எதுக்காக இந்த விஷயத்தை இப்போ நம்ம பேசுகிறோம்னா, மக்கள் மன்றத்தில் வாதங்கள் வைக்கலாம், எதிர்வாதங்கள் வைக்கலாம், அவதூறுகளையும் பொய்களும் எடுத்துகிட்டு போய் நம்ம பேசக்கூடாதுன்றதான் நம்ம சொல்ல வர்றது. ஏன்னா அங்கே உங்கள் உங்களுடைய பேச்சை பார்த்து தான் அந்த நீங்கள் பயணம் பண்ணுற அந்த கட்சியோட நிலைப்பாடை தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் வைக்கிற கருத்துக்கள் சரியாக இருக்கான்றதை அவங்க பார்ப்பாங்க. எல்லாமே பொய்யும் குற்றச்சாட்டம் வச்சிங்கன்னா எதிர்வரும் காலங்களில் முஸ்தபா பாயே வந்துட்டு தமிழக வெற்றி கழக சார்பாக நீங்கள் போயிட்டு ஊடக சந்திப்புலாம் செய்யாதீங்க, அது மிகப்பெரிய பின்னடைவாகுது அப்படின்ற நிலைப்பாடு வரும். இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இப்போ இருக்கிற பொதுச் செயலாளரே அவருடைய நிலைப்பாடுனால தான் கட்சி பின்னடைவுன்னு சொல்லும்போது பொதுச் செயலாளருக்கு எதிர்ப்பு வரும்போது ஊடகத்தை சந்திக்கிற உங்களுக்கு எதிர்ப்பு வருமா வராதா கொஞ்சம் சிந்திச்சு பேசுங்க. ஏன்னா பேசுகிற விஷயங்கள் சரியா இருந்ததுன்னா அதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, சரியில்லைன்னா அந்த கட்சிக்கு பின்னாடி அந்த கட்சிக்கு பின்னாடி வந்ததுன்னா அவரை நம்பி விஜயை நம்பி வந்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அந்த பின்னடைவு நீங்கள் வாங்கி கொடுக்கறது நமக்கு தெளிவாக தெரியுது. அதே சமயம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னா, நீங்கள் எடுத்தார் கைப்பிள்ளை அண்ணன் திமுகவுக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்கிறீங்க. அண்ணன் இவர் ஸ்டாலின் அவரை சந்தித்து வந்த பிறகு முழுக்க முழுக்க வந்து திமுகவின் கையாலாவே ஆயிட்டார் அப்படின்னு மனசாட்சான்றோட
திமுக சீமான் அண்ணன் அவர்களை கையில எடுத்திருக்கா, எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லி சித்தப்பா தூக்குனால வரும், அண்ணன் தூக்குனால வரும், அத்தை தூக்குனால வரும், இப்ப சீமான் தூக்குனால வந்துச்சு. இதுக்கு தான் போனீங்களா? நான் கேட்கிறேன், நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க.
பேசுங்க. நம்முடைய வீட்டில் இறப்பு ஒன்று நடந்ததுன்னா முதல்வர் முதல்வர் அவர்களே தொலைபேசி மூலமாக அந்த இறப்பை வந்துட்டு துக்கம் விசாரிக்கும் போது, அதே அடிப்படையில் அவருடைய அண்ணன் இறக்கும்போது அவருக்கு நேரில் போய் ஒரு ஆறுதலாக துக்கம் விசாரிச்சுட்டு வராரு, அவ்வளோதான்.
இரண்டு வரியில இந்த விஷயமே முடிஞ்சு போச்சு. அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தகப்பனார் இறக்கும் பொழுது அதுக்கு துக்கம் விசாரிச்சா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அண்ணன் இறந்து விட்டார். அந்த அண்ணன் இறந்து விட்ட காரணத்தால் நேர்ல போயிட்டு துக்கம் விசாரிச்சுட்டு வந்தார். இவ்வளவுதான். அது ஒரு காலகட்டத்துல எல்லாருமே நம்ம தெளிவா ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக் கொள்ற ஒரே விஷயம்தான், கட்சி கட்சிக்குள்ள இருக்கிற போட்டிக்கும் கட்சிக்குள்ள உள்ள இருக்கிற உறவுகளுக்கும் எந்த பாதிப்புமே கிடையாது. அந்த கட்சியில ஒரு ஒரு உறவு இருக்கிறாங்கன்னா அவனும் நம் தமிழகத்தை தமிழ் நாட்டை சார்ந்த தமிழன், பிற மொழி சார்ந்தவனாலும் நம் நாட்டை சார்ந்தவன், நம்ம அந்த அடிப்படையில் நட்பா இருக்க போறோம். என்னுடைய நண்பன் அதிமுகல ஒரு முக்கிய பிரமுகராக இருந்தால் அவன் என் நண்பன் தான். அவன் அதிமுகல எதிர்கொள்கையில இருக்கிறான்னு சொல்றதை அவனை நான் விரோதியா பார்க்க முடியாது. கட்சியை சார்ந்த நிலைப்பாட்டில் அவ அந்த கொள்கைக்கு தான் நம்ம எதிர்கருத்தை வச்சு நம்ம வாதம் செய்ய முடியுமே தவிர என் நண்பனை போயிட்டு நான் விரோதியா பார்க்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை இதை கூட புரிஞ்சு கொள்ள முடியாத மு முஸ்தபா பாய், நீங்க கூட தான் டிடிவி தினகரன் அவர்கள் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்திருக்கிறீங்க, அவருக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க, அவரை டெபாசிட் இழக்க வச்சிருக்கிறீங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ இப்போ இந்த நிலைப்பாடு எதுக்காக வந்திருக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு ஒரு நோக்கம் இருக்கு, அந்த நோக்கம் நிறைவேறணும்னு சொல்லி வந்திருக்கிறீங்க. அந்த நோக்கம் நிறைவேறுதான்றது அப்பதான் தெரியும். எடுத்த உடனே எடுத்தார் கைப்பிள்ளை அண்ணன் சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாத அடுத்த கட்டமா என்ன சொல்றீங்கன்னா, அண்ணன் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா வந்துட்டு எதற்காக ஆடு மாடு மேய்ச்சல் நிலத்துக்கான மாநாடு போட்டார், அந்த அடிப்படை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த அடிப்படை கூட உங்களுக்கு தெரியாம நீங்க என்ன சொல்றீங்க, தேர்தல் ஆணையத்துக்கு நான் இந்த மேடையிலே ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தேர்தல் ஆணையம் ஆடு மாடு சிட்டு குருவி குருவிகளுக்கெல்லாம் நீங்க வந்துட்டு ஓட்டுரிமை கொடுத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் ஆயிடுவாரு, ஐந்து ஐந்து அறிவு ஜீவன்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆய் ஆயிடுவாருன்ற எண்ணத்தை உங்களுக்கு புரியுதில்ல? அந்த ஜீவன்களுக்காக பேசுறாரு, அந்த ஜீவன்களை கண்டிப்பா அவங்களுக்கு வா அந்த வாக்குரிமையை கொடுத்துரும். ஐந்து அறிவு ஜீவனுக்கு கொடுக்குற அந்த அறிவு கூட முஸ்தபா பாய் ஆறு அறிவு இருக்கிற உங்களுக்கு இருக்கா இல்லையான்ற ஒரு கேள்வி எழுதில்ல பாய். நீங்க வந்துட்டு ஒரு விமர்சனம் வைக்கணுன்ற பேர்ல நீங்களே உங்களை தரம் தாழ்த்திக்கிறீங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு விவாதத்திலையும் நான் பார்ப்பேன், பல விவாதத்துல நான் நினைப்பேன் இவர் இப்படி பேசுறதே இவருக்கு யாருமே எதிர்கருத்து வைக்கலையேன்னு. ஆஹ் இறைவனோட நாட்டத்தால் நமக்கு இப்போ வரும் சூழல்ல தேர்தல் முடிகிற வரைக்கும் நாம இந்த மாதிரி உங்களை விஷயங்கள்லாம் நீங்க பேசுறது எல்லாத்தையுமே நம்ம அம்பலப்படுத்த தான் வந்திருக்கோம். அதை தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம். காரணம், நீங்க பேசுறது எல்லாமே சரியான விஷயம்னு சொல்லிட்டு ஆஹ் நிறைய தவெக ஆஹ் தமிழக வெற்றி கழக சகோதரர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு தனி நபர் அப்படின்ற பார்வையில தான் நான் பார்ப்பேன். ஒட்டுமொத்த இஸ்லாமியரோட பிரதிநிதிலாம் நீங்க கிடையாது. ஒரு இஸ்லாமியர் தோட்டத்துல வந்து நின்றுட்டீங்கன்னா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிப்பாங்கன்னா அது அடிப்படையில் புரிதலற்ற தன்மைன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நீங்க ஒரு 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 கட்சியை நடத்துறீங்க, அந்த கட்சியை ஆதரவு நிலைப்பாட்டில் போய் நின்று பேசிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதான். அந்த கட்சியில எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் அந்த கட்சியிலேருந்து வந்து தாவேக்கால இணைஞ்சாங்க, நம்ம அதெல்லாம் தேவையில்ல, அது நமக்கு தே அதை பத்தி நம்ம கவலையும் படலை. நீங்க என்ன பண்றீங்கன்னா, விஜய் அவர்கள் ஆதரவு கொடுக்குறன்ற பேர்ல, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு பேசுகிற பேர்ல அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தும் வேலையை மட்டும் செய்கிறீங்க. இது மக்கள் மன்றத்தில் நீங்கள் கருத்துக்களை பேசுங்க, ஆளும் அரசுங்களை விமர்சனம் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி இருந்த ஆண்ட அரசு விமர்சனம் பண்ணுங்க. அரசே நாங்கள் வரலன்னு உங்களுக்கே தெரியும், வராத எங்களை ஆடு மாடுகளுக்காக வந்துட்டு மாநாடு நடத்துறாரு, இவர் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்ற ஆடு மாடு மேய்ச்சல் நிலம், அந்த மேய்ச்சல் நிலம் எதற்காக மறுக்கப்படுகிறது, அந்த நிலத்தை மீட்பதற்காக எதற்காக அண்ணன் சீ சீமான் அவர்கள் அந்த மாநாடு நடத்தினார், இது இந்த அடிப்படை அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? ஏன் இது இதை நீங்கள் தெளிவுபடுத்துங்க. நீங்கள் வெறும் ஆடு மாடுக்கு மாநாடு நடத்துறா, மரங்களுக்கு மாநாடு நடத்துறா அப்படி அப்படின்ற மையப்பொருளை பேசிட்டு ஒரு ஒரு கிண்டலும் நையாண்டியுமா கடந்து போறீங்க. ஆடு மாடு மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம், இந்த மேய்ச்சல் நிலம் எங்கேருந்து வந்தது, இந்த மேய்ச்சல் நிலம் ஏன் பறிக்கப்படுது, இந்த நிலத்துல ஏன் ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு மக்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது, இதற்கு ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்த்து கேள்வி எழுப்புறாரு? இந்த கேள்வியை முஸ்தபா பாய் தெளிவாக நீங்க கேட்டு இதுக்கு பதில் கொடுத்துட்டு நீங்க விமர்சனம் வச்சீங்கன்னா பரவாயில்ல. ஆடு மாடுக்கு ஆடு மாடுக்கு பேசுறாரு முஸ்தபா பாய், ஆடு மாடு இறைச்சி உண்பாரா உண்ண மாட்டாரா? இது என்னுடைய ஒரு கேள்வியா நான் உங்களுக்கு வைக்கிறேன். ஆடு மாடு இஸ்லாமிய மார்க்கத்தில் உணவாக உண்பது நமது வழக்கம். நானும் ஒரு மார்க்கத்தை சார்ந்தவனாக நானே அதை சொல்றேன். அப்படி இருக்கும்போது நீங்க ஆடு மாடு உணவை உண்பீங்களா மாட்டீங்களா? அந்த ஆடு மாடு உணவு உங்களுக்கு எங்கேருந்து வருது? இன்றைய காலகட்டத்தில் அதிகப்படியாக இந்த உணவு இறைச்சிக்கான இறக்குமதியானது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்திலிருந்து வெளி மாநிலத்துல அதிகப்படியாக வருது. நம்ம மாநிலத்துல பெரிய அளவுலாம் ஒன்றும் இங்கே எப்படி சொல்றதுனா இல்லை. இதுதான் உண்மை நிலை. ஏதோ நாட்டு மாடுகள் காட்டு மாடுகள் ஓரளவுக்கு இருந்துக்கிட்டு அதுதான் இருந்துக்கிட்டு வருது. இதுதான் உண்மையும் நிதர்சனமாக உண்மை. அறுபது எழுபது சதவீதம் வெளியேருந்து தான் இறைச்சிகள் வரப்படுது, மாடுகள் வரப்படுதுன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இதையெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்காக தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர் பொருளாதார வளர்ச்சிக்காக அதை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பால் உற்பத்தியில பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்கிறோம். எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்திலேருந்து தான் நம்ம இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கோம். அந்த இறக்குமதி மூலமாகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு லட்சம் கோடி வருவாய் இழப்புன்னு சொல்லப்படுது. ஒரு ஒரு தோராயமான இது கணக்கீடுல தான் இது சொல்லப்படுது, உறுதியான தகவல் கிடையாது. அதிகப்படியாக ஒன்றரை லட்சம் கோடி ஆண்டுக்கு ஒன்றரை லட்சம் கோடி பார்த்தீங்கன்னா பாலோட உற்பத்திக்கே நம்ம கொடுக்குறோம், வெளி மாநிலங்களுக்கு நம்ம இறக்குமதி செய்யறதா சொல்லப்படுது. ஏன்னா முப்பது சதவீதம் மட்டும்தான் நம்மளோட ஆவின் பால் பண்ணை மூலமாகவும் இந்த பால் பண்ணை மூலமாக நம்ம தயாரிப்பு நடந்துகிட்டு இருக்குது. எழுபது சதவீதம் யோசிச்சு பாருங்க. ஒரு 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 நாளைக்கு ஒரு ஒரு பதினைந்து கோடி பால் உற்பத்தி நடக்குதுன்னா அந்த பதினைந்து கோடியில தமிழ்நாட்டோட வருவாய் மூன்று கோடி தான், பன்னெண்டு கோடி ரூபாய் வெளி மாநிலத்துக்கு போகும். இந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா லட்சம் கோடியை போகுது. நான் ஒரு உதாரணத்துக்காக இந்த கோடியை சொல்றேன், அது பலாயிரம் கோடிகளா போகுது. மாதத்திற்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி கிட்ட சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. முப்பதாயிரம் கோடி வருவாயில த தமிழ்நாட்டோட வருவாயின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு முப்பதாயிரத்துல ஆறாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டு வருவாயா இருக்கும். இருபத்தி மூணாயிரம் கோடி மாத வருவாயெல்லாம் வெளியே போகுதுன்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னே நமக்கு புரியல. இதெல்லாமே அண்ணன் தெளிவுபடுத்த பேசதான் இந்த மாநாடெல்லாம் மையப்படுத்தி போறாரு. இந்த புரிதல் எல்லாம் முஸ்தபா பாய்க்கெல்லாம் கிடையாது. போற போக்குல மேம்போக்குல இந்த ஒரு வரியில சொல்லுவாங்க ஷார்ட்டா பேசி முடிக்கணும்னு சொல்லிட்டு, அந்த ஷார்ட்டா பேசுறன்ற பேர்ல அண்ணன் சீமான் அவர்கள் அவதூறா பேசிட்டு போயிடுறாரு. இந்த அவதூறா பேசுறதுல என்ன ஆகுதுன்னா, இது தமிழ் வெற்றி கழகத்துல மிகப்பெரிய பிம்பமான ஒரு ஆள் நம்ம கிடைச்சிட்டாரு, ஒரு பேச்சாளர் கிடைச்சிட்டாரு, அந்த பேச்சாளர் மூலமா நம்ம தமிழ் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திடலாம் அப்படின்றத வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அது காலப்போக்கிலே தெரிஞ்சிச்சு தமிழக வெற்றி கழக உறவுகளுக்கு. முஸ்தபா பாய்க்கு ஒண்ணுமே தெரியாது. வரத்துக்கு முன்னாடி தான் சில தரவுகளை எடுத்துட்டு வந்து பேசுறாரு. அந்த தரவுகளை பேசும்போதே அவர் கொஞ்சம் திணறி பேசுறாருன்றது எல்லாம் நமக்கு தெரியுது. மனிதனோட இயல்புங்க எல்லாருமே வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அண்ணன் சீமான் மாதிரி தெள்ள தெளிவா அப்படியே பேச முடியாது. அது ஒரு சில நபர்களால தான் பேச முடியும். அது மாதிரி நாம் தமிழர் கட்சியில பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது பேர் இருப்பாங்க. மீதி எல்லாருமே ஓரளவுக்கு வந்துட்டு நாளை பேசுறதா இருக்கட்டும், இல்லை எடுத்து கருத்து வைக்கிறதா எல்லாம் படிச்சுட்டு தான் வருவோம். படிச்சுட்டு வந்து பேசுவோம். இப்படி தான் எங்களால் முடிஞ்சது, எங்களால் படிச்சு எங்கள் மண்டையில் என்ன நிற்கிதோ அதை வந்து பேசுவோம், இப்படி தான் பேசுவோம். அது மாதிரி முஸ்தபாவை நாளைக்கு ஒரு கலந்த போறாரோ ஒரு வாதத்துக்கு போறாரோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து பேசுவார். மறந்து போறது இயல்பு, அதெல்லாம் நம்ம மறுக்கல. ஆனால் குற்றச்சாட்டுகள் அவதூறுகள்லாம் படிச்சுட்டு வந்து பேசுறதில்லை, வேணும்ட்டு திணிக்கப்படுவது. அந்த குற்றச்சாட்டுகள் அவதூறுகள் இவர் மேல நம்ம அதை திணிச்சாதான் நாளைக்கு இவரோட பெயர் வந்து உடையும், இவர் பேர் உடைஞ்சாதான் நம்மளுடைய விஜய் பேர் வந்து உயரும் அப்படின்னு நினைக்கிறார். அரசியல்ல நம்ம ஆரம்பத்திலே சொல்லியாச்சு, அண்ணன் வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த இடத்துலையும் விஜய் அவர்கள் இந்த இடத்துலையும் தான் இருக்காரு. ஏணி வச்சாலுமே அண்ணனை வந்து நெருங்க முடியாது, இதுதான் உண்மை. இதை எப்படி உடைக்கிறாங்கன்னா அண்ணன் சீமானை தரைக்குறாவாக பேசி, அவரை அவதூறாக பேசி, அவரை இழிவாக பேசி, எப்படின்னா அவர் அவருடைய கட்சியில அவர் ஆதரவு நிலைப்பாடு உடைக்கலான்னு. நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா கட்சி கொள்கையும் கோட்பாடும் கொண்டு அந்த கட்சியின் வளர்ச்சி, அந்த கட்சியோட செயல்பாடு, அந்த பகுதியில அந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளின் செயல்பாடுகளை பார்த்து தான் வாக்களிச்சிருக்காங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுவது அறுபது எழுபது சதவீதம், முப்பது சதவீத உழைப்பு அந்தந்த பகுதி வாசிகளோட உழைப்பு. ஏன்னா அவன் அந்த கட்சியில பயணம் பண்றவனோட ஒழுக்கத்தை பாக்குறாங்க. அந்த ஒழுக்கம் தான் அந்த கட்சி மீது அதிக நம்பிக்கை கொடுக்குது. அந்த ஒழுக்கத்தை பார்த்து தான் வாக்களிக்கணும்னு மக்கள் வராங்க. இப்படிதான் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு எடுப்பு நேரத்துல காலையில ஓட்டு கேட்டு இரவு நேரத்துல போய் சரக்கு அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அடுத்த நாள் வந்து ஓட்டு கேட்கிற அந்த அந்த கூட்டம் கிடையாது. இந்த கூட்டத்தோட சாராம்சமே தனி, இது இதோட இயல்பான வாழ்க்கையே தனி. அது ஒரு வாழ்வியலா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் முஸ்தபா பாய்க்கு தெரியல. போற போக்குல என்னென்னவோ எடுத்து விட்டுட்டு போறாரு. செந்த சீமா முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கி என்ன நீ ஜெயிச்சிட்டியா, என்ன பண்ணிட்டியா, என்ன பண்ண, நீ வெற்றியா அடையல, முப்பத்தாறு வாக்குல வாங்கி என்ன பயன் அப்படின்னா முப்பத்தாறு லட்சம் வாக்கு வாங்கினதுனால அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தனி சின்னம், உறுதியான சின்னம், இதெல்லாம் கிடைக்கப்பட்டது. இது தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ உடனே இப்போ கிடைச்சிருமா? முதல்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தமிழக வெற்றி கழகம் முதல்ல நிக்குதா? அது உங்களுக்கு தெரியுமா? அந்த கட்சி முதல்ல கூட்டணியில தனிச்சு நிக்குதுன்னு முஸ்தபா பாய்க்கு முதல்ல உறுதியா சொல்ல தெரியுமா? என்ன நிலைப்பாடுல நீங்க இப்ப இருக்கிறீங்க ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? ஊரே வேற வேற விதமா பேசிக்கிட்டு இருக்குது. கரூர் துயரத்துல வந்துட்டு நீங்க வருத்தப்படுறீங்கன்னு சொல்றீங்க. இந்த கரூர் துயரத்துல வருத்தப்படுற முஸ்தபா பாய் எங்க போனீங்க? அந்த பதினாறு நாள் காரியம்ன்ற ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்க தமிழக வெற்றி கழகம், அது அந்த பதினாறு நாள் முன்னாடி நீங்க தமிழக வெற்றி கழகம் அடிப்படை உறுப்பினர் கிடையாது. நீங்க ஒரு ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர். ஆதரவு நிலைப்பாடு கொண்டவர் நீங்க. கட்சி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு, இந்த மாதிரி நிகழ்வுன்னு சொல்றீங்க, அந்த நிகழ்வே கிடையாது, துய துயர சம்பவம் அது. அந்த துயர சம்பவம் நடக்கிற இடத்துல நீங்க எங்க போனீங்க?
ஒரு நாள் எத்தனையோ கட்சி தலைவர்கள் வந்து அந்த இரங்கலை வந்து பார்த்தாங்க, மக்களை சந்திச்சு ஆறுதல் படுத்திட்டு போனாங்க, எத்தனையோ பேர் பேட்டி கொடுத்தாங்க. அரசியல் செய்ததாகவே உங்க பார்வையில் இருக்கட்டும். நீங்க எங்க அரசியல் பண்ணாம போனீங்க? தமிழக வெற்றி கழகத்தோட ஆதரவு நிலைப்பாடுல இருந்தவர் தானே. உங்க ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிற கட்சியோட கூட்டத்துல ஒரு மிகப்பெரிய சதி நடந்துச்சு நீங்க கூட சொல்றீங்கல்ல, சதியாக கூட இருந்துட்டு போடுங்க, அந்த சதியில கொலை பண்ணதாக கூட இருந்துட்டு போடும். அந்த கொலை நடந்த இடத்த அந்த உடல்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தை விஜய் பார்க்க வந்த உறவுகளை வந்து நீங்க எங்கன்னா பாத்தீங்களா? அப்படி எதனா வந்து பார்த்துட்டு போயிருந்த புகைப்படங்கள் தான் சொல்லுங்க, எனக்கு தெரியல அதனால சொல்றேன். சமூக வலைதளங்களை நீங்க வந்து பார்த்த மாதிரி எந்த தகவலுமே கிடையாது. அதன் அடிப்படையில நான் வந்து இந்த கேள்வி வைக்கிறேன். உங்ககிட்ட கேட்கிற கேள்விகள் தான், இதுக்கு நீங்க கூட பதில் சொல்லலாம். அண்ணன் சீமானை நேரடியா ஒரு மேடை கிடைச்சோன்னா அந்த மேடையில வந்து எதனா பேசணும்னு சொல்லிட்டு போற போக்கில் ஆஹ் அப்படியே அண்ணன்ற மாதிரியே பேசி அப்படியே அடிச்சு உடச்ச மாதிரி பேசிட்டு போறீங்க. எப்படி இதெல்லாம் ஏத்துக்கிட்டு போக முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு தான் நீங்க பேசுறீங்களான்றது சில நேரத்தில் நம்மளுக்கு கேள்வி வருது. சரி, ஏதோ ஆரம்பத்துல வராங்க இவங்கெல்லாம் இப்படிதான் கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா ஏற்றம் இறக்கமா பேசுவாங்க, அவங்களாம் சரியாயிடுவாங்கன்னு பாக்குறோம். முப்பத்தாறு லட்சம் வாங்கி ஓட்டு வாங்கி என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க? ஏங்க நீங்க ஆதரவு கொடுத்து டிடிவி தினகரன் டெபாசிட் இழந்து நிக்கிறாருங்க, டெபாசிட் இழந்து நிக்கிற இழந்துட்டு நிக்கிறாரு. நீங்க ஆதரவு கொடுத்து அவர் ஜெயிக்க கூட இல்லை, ஏன் டெபாசிட்டே வாங்கல? இப்போ தமிழக வெற்றி கழகத்துல நீங்க வந்து என்ன புடுங்க போறீங்கன்னு கேட்க முடியுமா? நம்ம கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் சிந்திச்சு பேசணும்ல. முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் மக்கள் எதுக்காக கொடுத்தாங்கன்னா கள நிலவரத்தை பார்த்து, இந்த மக்கள் மக்களோட நாங்கள் அரசியல்ல எப்படி போய் மக்கள்கிட்ட அணுகணும், இந்த மக்களிடம் எடுத்து எங்கள் கொள்கையை சொன்னோம், எங்கள் வேட்பாளரோட அந்த நன்னடத்தையை சொன்னோம், அந்த ஒழுக்கத்தை சொன்னோம், அவருடைய படிப்பை சொன்னோம், அவருடைய செயல்பாட்டை சொன்னோம், அவ அவருடைய கலா களத்தில் அவர் எப்படி செயல்படுவார் சொன்னால், அவர் சமூக ஆர்வலராக இருந்தால் அவர் என்னென்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லியிருப்போம், அவர் மருத்துவராக இருந்தால் அவர் மருத்துவத்தில் என்ன செஞ்சிருப்பார் சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதி சார்ந்த அவர்களை பற்றி நம்ம எடுத்துகிட்டு போய் சொல்கிற விதமும், நாங்கள் போகிற விதங்களும், எங்களுடைய ஒழுக்கங்களும், நாங்கள் மக்கள்கிட்ட போகிற அணுகுமுறையும் இதெல்லாம் பார்த்து அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களின் பேச்சை பார்த்து, அவருடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்து, நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று வந்தால் இது இது ஒரு மாற்றத்தை கொடுக்கும்ன்ற நம்பிக்கையின் அடிப்படையில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வந்து போடப்பட்டது. அதுவும் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தல். இப்போ சட்டமன்ற தேர்தலில் மக்கள் இன்னும் ஆதரவாக இருக்காங்க. ஏன்னா அது ஆறு தொகுதி சேர்ந்து ஒரு ஒரு தேர்தல்னும் போது அது வாக்குகள் குறைஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு தொகுதி தனிப்பட்ட ஒரு களத்தில் இருக்கும் அப்படின்னும் போது வாக்குகள் கூட்டுற சூழல் தான் இருக்குது. மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் மக்களை தேடி நாம் தமிழர் கட்சியை கேட்கவும் செய்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி மேலே நீங்கள் விமர்சனம் வச்சாலும் அந்த விமர்சனங்கள் மக்கள் உடனே நம்புறதில்லை. அவங்க ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆய்வுகளை உடைக்கிறதுக்கு நாங்களும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கோம். எடுத்த போகிற போக்கில் வந்துட்டு முப்பத்தாறு லட்சம் வாங்கி என்ன பண்ணிட்டீங்க, ஏது பண்ணிட்டு ஜெயிச்சிட்டிங்களா, அதை பண்ணிட்டீங்களா, இதை பண்ணிட்டீங்களா அப்படின்னா என்ன வேணா பேசிட்டு போயிடலாம். அது உடனே என்ன சொல்றாரு, முத்துக்கு முத்தாக ஒரு பாட்டு பாடுறாரு. என்ன பாட்டு பாடுறாருன்னா, ஆஹ் பாட்சா படத்துல வர ரா ரா ராமையா எட்டுக்குள்ளதான் உலகம் இருக்கு ராமையா அப்படின்னு சொல்றாரு. அண்ணன் சீமானுக்கு அந்த எட்டுக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சிடும். எப்படி சொல்ல வரீங்க? எட்டு எட்டு சதவீத வாக்கோடமே இது நாம் தமிழர் ஆட்சி இதோட கட்சியை முடிஞ்சிடும் அந்த அடிப்படையில் சொல்றீங்க. அந்த எட்டு இன்ட்டு எட்டுன்னு போட்டீங்கன்னா அது எங்கேயோ வந்து நின்றுடும். உங்க உங்க வாதத்திலேயே வச்சுறேன், எட்டு இன்ட்டு எட்டு அப்படிதான் இப்படிதான் வளர்ச்சி அடையுமே தவிர நாம் தமிழர் கட்சி வீழ்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பல முறை உங்களுக்கு நம்ம சொல்லியாச்சு.
என்னடா இது இப்படி எப்படி தான் இந்த மனிதர்கள் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடிப்படையில் பார்க்குறீங்க. பதினஞ்சு வருஷமா ஒரு சதவீத வாக்குல இருந்து மூணு வந்து அப்புறம் நாலரை வந்து இப்போ ஆறரை வந்து இப்படின்ற மாதிரி தேர்தல் தேர்தலாக வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஒரு தனி பெரும்பான்மையாக மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு வந்துட்டு களத்திலே அண்ணன் சீமான் இல்லை, நாம் தமிழர்
திமுக திமுக இந்த ரெண்டுத்தையும் ஆட்சியும் பார்த்துட்டோம். சீமான் அவர்கள் க களத்திலே இல்லை, அதான் அதை பத்தி நம்ம பேசுறதும் கிடையாது. ஏன்னா சட்ட ஒழுங்கை பத்தி பேசுவார். அண்ணன் வந்து சட்ட ஒழுங்கை நாங்கள் பாதுகாப்போம்னுவாரு. ஆனா முத்துக்கு முத்தாக இறங்கி ஸ்டேஜ்ல இறங்கி குத்துக்கு குத்தாக குத்து விடக்கூடிய நாம் தமிழரை மக்கள்
கட்சியும் இல்லை, நாங்கள் அதை பற்றி பேசவும் விரும்பலன்னு சொல்லிட்டு போகிற போக்கில் அடிச்சு விட்றீங்க. உங்களுக்கு கடைசி நேரம் நேரம் முடிவுல அதுக்கு எதிர் தரப்பும் பேச முடியாது அந்த இடத்துல. ஏன்னா அவங்கவுங்க கருத்து வச்சுட்டு போயிடணும். அதனால எல்லாமே என்ன ஆயிடுதுன்னா இவர் இவர் இதுவாக பேசிட்டார், அவர் இதுவாக பேசிட்டார் அப்படின்ற மாதிரி பிம்பத்தை உருவாக்கி விட்டுறீங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஆஹ் நாம் தமிழர் கட்சி களத்திலே இல்லைன்னா நீங்கள் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் பேசுனதுல குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாலு நிமிஷம் பேசிட்டீங்களே. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதினஞ்சு நிமிஷம் பேச்சல நாம் தமிழர் கட்சி ஒரு நாலு நிமிஷம் பேசிட்டீங்களே. நாம் தமிழர் கட்சி இல்லைன்றீங்க. நாம் தமிழர் கட்சி இல்லாத கட்சிக்கு நாலு நிமிஷம் பேச்சு எடுக்க வேண்டியது? நீங்கள் பேசாமலே விட்டுட்டு போயிருக்கலாமே. எல்லா கட்சியும் களத்துல இருக்குது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. களத்துல எது சரியான பாதையில போகுதுன்னு தான் பார்க்கணும். அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போகுது. முஸ்தபாவே அதில் முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துல நீங்க ஆதரவு நிலைப்பாடுல தாவேக்கால இருக்கிறத வரவேற்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் அதே இஸ்லாமிய சமுதாயத்தை எவ்வளவு இழிவுபடுத்தி எத்தனை திரைப்படங்கள்ல தன்னுடைய கதாபாத்திரங்கள் கொண்டு இஸ் இஸ்லாமியர் தீவிரவாதியாக காட்டி துப்பாக்கி சூடுகள், குண்டு வைத்து வெடித்தல், இந்த மாதிரி காட்சிகள்லாம் வைக்கப்பட்டு ஒரு சமுதாயத்தை இன்னும் கூட தீவிரவாத பிம்பத்தை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறது எது? திரை திரைத்துறையும் ஒன்று. அதே திரைத்துறை ஒரு ஒரு ஆகச்சிறந்த கலைத்துறை. அதே திரைத்துறையில் ஆக ஆகச்சிறந்த ஒரு அரசியலை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க முடியும். நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். மக்களை எப்படி சொல்றதுன்னா ஒழுங்குபடுத்த முடியும், சுய ஒழுக்கம் செய்ய முடியும், மக்களை பாதுகாக்க முடியும், மக்களை ஒரு அறம் கொடுக்க முடியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் அதே துறை துறையில மக்களை அழிக்க வைக்க முடியும், இளைஞர்களை நாசமான செயல்களை கொண்டு போய் சேர்க்க முடியும், இளைஞர்களை தவறான பாதைகளை கொண்டு சேர்க்க முடியும், இளைஞர்களை அழிவு பாதைகளை கொண்டு போய் சேர்க்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களை தான் விஜய் செஞ்சிருக்காரு. நல்ல விஷயங்கள் எல்லாமே விஜய் பெருசாக செஞ்சது கிடையாது. எத்தனையோ படம் பார்க்குறோம், அந்த படத்தில் எத்தனையோ நல்ல விஷயங்களை பார்க்குறோம். அந்த நல்ல விஷயங்களும் கலைத்துறையில் இருக்குது, அதையும் அரசியல் மயப்படுத்துகிற கணக்கில் தான் வரும். தம்பின்னு ஒரு படம் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்காரு, அதை கொஞ்சம் போய் பாருங்க. அதுலேயே அண்ணன் சீமான் இரண்டாயிரத்தி ஆறு ஏழு காலகட்டத்திலேயே தன்னுடைய வெளிப்பாடை கொண்டு வந்திருப்பார். நீங்களாம் இப்போதான் அண்ணன் சீமானை பெருசாக பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் அப்பவே மாதவன் அவர்களை தான் எப்படின்றத வெளிப்படையாக காட்டியிருக்கார். அது மாதவன் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், அண்ணன் சீமானா நான் நடித்தேன் அந்த படத்தில், அவர் கதை சொல்லும் போதே புரிஞ்சிடுச்சு, அந்த மனுஷன் அப்பயே வாழ்ந்துட்டு இருக்காரு, இன்னி வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதா இதுதான் உண்மை. விஜய் அவர்கள் படத்துல நடிக்கிறாரு, உண்மையாகவும் நடிச்சுட்டு தான் இருக்காரு. அவருக்கு இயல்பான வாழ்க்கை தெரியல, அந்த வாழ்க்கை தெரியாம தான் இந்த அரசியல் காலத்துக்கு வந்து சிக்கியிருக்காரு. பரவாயில்ல, வந்து கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டு அரசியல் செஞ்சு ஒரு நல்ல மாற்றத்தை செய்ய முடியும்னா மக்கள் ஆதரவு கொடுத்து அதுக்கப்புறம் செய்யட்டும். வந்த உடனே எல்லாத்தையும் செய்ய முடியுன்றது முட்டாள்தனமான அபத்தமான விஷயம். இது வரைக்கும் மக்களுக்காக பெருசா விஜய் அவர்கள் எதுவுமே பேசினதில்லை.
அறிக்கைகள் வந்தாலும் அந்த அறிக்கைகளில் எழுத்து பிழைகள், எக்க எக்கச்சக்கமான எழுத்து பிழைகளோட அறிக்கை வரும். இதுதான் நிலைப்பாடாக இருக்குது. கட்சியோட பேர்லேயே ஆரம்பத்திலே பிழையோட தான் கட்சியே தொடங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்துக்கு வெற்றிக்கு ஒரு இக்கு வச்சு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி தான் அந்த கட்சியை தொடங்கப்பட்டது. அதுவும் சொல்லப்பட்டு அதுவும் திருத்தப்பட்டது. இந்த மாதிரி பல விஷயங்களை தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் வைக்கலாம். விமர்சனங்கள் தான் வைக்கிறோமே தவிர நம்ம குற்றச்சாட்டு வைக்கல, அவதூறுகள் நம்ம வைக்கல. அவர் செய்ய தவறுகளை தான் சுட்டி காட்ட தான் நம்ம செஞ்சோமே தவிர எந்த இடத்துலையுமே நாம வந்து தவறாக பேசலை. ஆனால் தமிழக வெற்றி கழக உறவுகள் நாம் தமிழர் கட்சியை எவ்வளவு இழிவா சமூக வலைதளம் அண்ணன் சீமானையும் தவறாக கொச்சையா பேசுறாங்க. இந்த முஸ்தபா பாய்க்கு எல்லாமே தெரியும், ரசிக்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க மேல நம்மளுக்கு கோவம் அதிகமாக வருது. நீங்க தயவு செஞ்சு முஸ்தபா பாய் இந்த விஷயத்தை கொஞ்சம் பார்த்து நிதானமா பேசுங்க. நாம் தமிழர் கட்சியே இல்லைன்றீங்க, அது இல்லாத என்ன சொல்றீங்க? அண்ணன் வந்து முத்துக்கு முத்தாக மேடை இறங்கி வந்தா தொண்டனையே குத்துக்கு குத்தா குத்துவார் அப்படின்றாங்க. இதே தமிழக வெற்றி கழகம் தான் பவுன்சர்களை வச்சு தூக்கி தூக்கி வந்து வீசுனீங்க, உங்கள் ரசிகர்கள் தொண்டர்களை வீசுனீங்க. அண்ணன் வந்து இறங்கி வந்ததுக்கு அந்த காரணமே வேற. அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையுமே அவதூறு பரப்புறது, எல்லாமே ஒற்றை வரியில அவதூறு வச்சுட்டு போயிடணும்னு நினைக்கிறீங்க. என்னன்னு முழுசா பேசணும், முழுசா பேசினாதான் விஷயம் தெரியும். நடந்த நிகழ்வு என்ன, அண்ணன் மேடையிலேருந்து இறங்கி வந்து அதட்டினது என்ன, இதெல்லாம் அப்பதான் தெரியும். எடுத்த உடனே வந்துட்டு மேடையிலேருந்து இறங்கி தொண்டர்களை அடிப்பார். அண்ணன் வந்து தன் தொண்டர் தம்பி, எங்கள் தம்பிகளை எங்கள் அண்ணன் அடிக்கிறது ஆக சிறந்த அவருக்கு அனுமதி உண்டு. அதெல்லாம் நாங்கள் எங்கள் அண்ணன் அடிக்கிறதுனா எங்களை வளர்க்குறாருன்னு அர்த்தம், நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டு கூட போயிடுவோம். ஆனா எந்த பாவமும் செய்யாத ரசிகர்களை ஒரு தலைவனை பார்க்கறதுக்கு, ஒரு ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு மேடை ஏறி ரேம்ப் வாக்கில் வந்ததுக்கு தூக்கி தூக்கி வீசுனாங்களே, அதெல்லாம் ஒரு மாண்பா? நீங்க பேசுறீங்க அண்ணனை பத்தி. அண்ணன் எங்க தம்பிகளை அடிக்கலாம் செய்ய மாட்டார், அரவணைக்க செய்ய வர முதல்ல அதான் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததா ஒருத்தர் இருக்கிறார், சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நபர், மிகவும் தரம் தாழ்ந்த நபர்ல ஒருத்தர். அந்த நபர்கிட்ட வந்து ஒரு பேட்டி
ரெண்டாயிரத்தி நூறின் முதலமைச்சர் சொல்லுங்க சார், இவரை பத்தி ஒரு லைன். ஒரு மிகச்சிறந்த கதை சொல்லி இவரை போல் சிறந்த கதையை சொல்வதற்கு இன்று தமிழகத்தில் வேறு யாரும் இல்லை என்று சொல்லலாம். நல்ல மனிதர், நல்ல பொழுதுபோக்கு நமக்கு தரக்கூடியவர். அந்த அடிப்படையில் இவரை உண்மையிலேயே புகழக்கூடியவர். இவர் வந்து ஒரு நகைச்சுவைக்காக தானே கட்சி நடத்துறாரு. இவர் போய் ஒரு சீரியஸான போட்டியாளராக நம்ம எப்படி கருத முடியும்? இவர் பொழுதுபோக்கு, இவர் நமக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி நடத்துறாரு. இவர் ஒரு சீரியஸ் கண்டென்ட் தான் பார்க்க வேண்டியது. இவருக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா ஃபியூச்சர்ல? என்டர்டைனர் சொல்லிட்டேன், அவருக்கே அந்த எண்ணம் கிடையாது. நீ தான் நம்பிட்டு இருக்க. நான் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நூறுல முதலமைச்சர் இருந்து அப்புறம் அப்படியே வாய்ப்பு இருக்கா? அப்போதும் வாய்ப்பு இல்லை. தொடர்ந்து எனக்கு ஏமாற்றத்தை தந்து கொண்டே இருக்கிறீங்க. சொல்லுங்க.
எடுக்கிறாங்க, தீபாவளி சார்ந்த நிகழ்வு நிகழ்ச்சியான்னு தெரியல, புகைப்படம் போட்டு காட்டப்படுகிறது அண்ணன் சீமான் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொல்றாரு, இதற்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணன் வந்து நல்ல ஒரு கதை அம்சம், கதை திரைக்கதை எழுதக்கூடியவர், நல்ல நகைச்சுவையான நபர், நகைச்சுவை மனிதன். அவருடைய கட்சியை வந்து ஒரு நகைச்சுவை கட்சி, அதை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அது வந்து ஒரு ஜெயிக்கிறதுக்காக அந்த கட்சி தொடங்கப்படலை. அந்த கட்சி வந்துட்டு ஏன் அவர் தலைவரே அதை விரும்பலை, அது ஜெயிக்கணுன்றது அந்த கட்சி. அவர் ஒரு நகைச்சுவையாக அப்படியே அந்த கட்சியை வழி நடத்திட்டு போவார், அவ்வளோதான். பெருசாக பேசுறது சீரியஸா அப்படின்னு இல்லை. அந்த தம்பி திரும்ப இல்லை, அவர் இருபத்தாறுல முதல்வராக முப்பத்தொன்னுல அவர் தான் நம்ம சீரியஸாக எடுத்துக்கவே வேண்டாம்னு சொல்கிறோமே. அவரை வந்துட்டு இருபத்தாறுல வருவார், முப்பத்தொன்னுல, அதெல்லாம் நடக்காது தம்பி அப்படின்னு சொல்லி அந்த ஊடகத்திற்குள்ள முடிக்கிறாங்க. நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள்கிட்ட கேட்குறோம், இதே அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் கைதை கண்டித்து அறிக்கை விட சொல்லி மாலதி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை தொடர்பு கொண்டு, அண்ணா கொஞ்சம் அண்ணா அவருக்காக கொஞ்சம் பேசுங்கண்ணா, நீங்கள் அறிக்கை விட்டாதானே இந்த கவர்மெண்ட் எதனா கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து வெளியே விடும், கொஞ்சம் பார்த்து பேசி விடுங்கண்ணான்னு சொல்லி பேசுனதெல்லாம் இருக்குது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே அண்ணன் அறிக்கையும் விட்டுட்டாரு. அறிக்கை விட்டு நீங்களும் சட்ட போராட்டம் மூலமாக வெளியே வரீங்க. வெளியே வந்து என்ன பண்ணுறீங்க? அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து ஆக சிறந்த மனிதன், அவர் அவருக்காக நம்ம இதை பண்ணுறோம், நாம் என்னையுமே அண்ணனுக்கு உண்மையாக இருப்போம் இப்படின்லாம் ஒரு சின்ன பேட்டியை கொடுத்தீங்க. அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் ஆதரவு கொடுக்கும்போதே கட்சியில் பல பேர் சொன்னாங்க, இது ஒரு விஷம், இந்த விஷத்துக்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடாதுன்னு, நாளைக்கு நம்ம காலையே கொத்தோம். அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக தெரியும், என்ன இருந்தாலும் அவன் கருத்து சுதந்திரம், ஊடகத்தெல்லாம் உட்காந்து பேசுறது அவனுடைய அவனுடைய ஒரு தொழில், அந்த தொழில் அவன் செய்கிறான், அவன் அதில் உண்மையாக இருப்பான், நம்ம நம்புவோம். அவன் விமர்சனம் வைக்கிற விமர்சனம் வச்சாதான், விமர்சனம் இல்லாமல் எதுவுமே விடியாது அப்படின்னு அண்ணன் சொல்லுவார். அந்த அடிப்படையில் ஆதரவு கொடுத்தாரு. அந்த ஆதரவுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு கட்சியிலேருந்தே சொன்னாங்க. அவரையும் கொஞ்ச நாள் வந்துட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி, அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி, ஏன்னா அது வரைக்கும் எங்கேருந்துமே பேமெண்ட் வரல. அண்ணன் சீமான் அவர்களை ஆதரித்து பேசுற வரைக்கும் பேமெண்ட் வரல. ரொம்ப ஆதரித்து பேசினோடனே அடுத்து அடுத்து ஏப்பா நீ ஏன்ப்பா அங்கே பேசுகிற, கொஞ்சம் அதெல்லாம் நிறுத்திட்டு வாப்பா, உடச்சி விடுப்பா அப்படின்னு. அதுதான் நிலைப்பாடு கொஞ்சம் மாறிக்கிறது. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா வலையொலியில் அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக அப்படியே வர்றது, அப் அங்கேருந்து எங்கேருந்து அழைப்பு வந்தோடனே அந்த ஆதரவெல்லாம் அப்படியே இறங்கி போயிடும். இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு சவுக்கு சங்கருக்கு. இப்போ சவுக்கு சங்கருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, சீமான் அண்ணன் அவர்களை இழிவாக பேசணும், தாழ்த்தி பேசணும், அந்த கட்சி ஒன்றுமே இல்லாமல் பேசணும். ஏன்னா இந்த சவுக்கு சங்கருக்கு ஒருத்தன் கூட குரல் கொடுக்கறதில்ல, ஊடகத்தில் இருக்கிறவங்க கூட குரல் கொடுக்க வரல. ஏன்னா அந்த அளவுக்கு ஊடகத்தில் இருக்கிறவங்களே இழிவாக பேசினவர் தான் சவுக்கு சங்கர். ஏன்னா ஊடகத்து ஆதரவு, மக்கள் ஆதரவு இருந்தாலும் ஊடக தரப்புலேயே பத்திரிகையாளருக்கு ஆதரவு இல்லாத ஒரு நபர் இருக்காருன்னா அவர் சவுக்கு சங்கராக தான் இருப்பார். அவ்வளோ தரம் கெட்டு நபராக இருப்பார். தனக்கு யாரெல்லாம் கை கொடுக்குறானோ அவன் கையவே உடச்சி அவன் கையை உடச்சி அதன் மூலமாக நடக்கக்கூடிய ஆள். ஏன்னா இப்படியாப்பட்ட நபர் தான் சவுக்கு சங்கர். அந்த சவுக்கு சங்கர் சொல்றார், அண்ணன் இருபத்தாறுலையும் வரமாட்டார், முப்பத்தாறுலையும் வரமாட்டார், நகைச்சுவை, அந்த கட்சி வந்து நாம் என்டர்டைன்மெண்ட் கட்சி அப்படின்ற மாதிரி அந்த தம்ப்நெயில் ஒன்று பார்க்கப்பட்டது. ஏன் இவ்வளோ கேவலம், ஏன் இவ்வளோ பயம் அண்ணன் சீமானை பார்த்து? நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி இல்லை, ஒரு என்டர்டைன்மெண்ட் கட்சி, அதை அதை பற்றி பேசவே பேசாதீங்களேன், பேசாமல் அப்படியே விட்டுட்டு போயிடுங்களேன். ஒரு மாத காலம் நாம் தமிழர் கட்சி பற்றி ஊடகங்கள்ல இந்த மாதிரி பிழப்பிற்காக பேசக்கூடிய நபர்கள் ஒரு மாதம் பேசலைன்னா அவன் வளைய வழியே ஓடாது. இன்னைக்கு வளைய ஒளியில அண்ணன் சீமானை அவதூறா பேசுறவன் எல்லாம் எப்படி சொல்றதுன்னா, அவனுடைய வியூஸுக்காக பேசிக்கிட்டு இருக்கானே தவிர அவன் ஒரு நன்மை செய்யணும், அந்த மக்களுக்கு ஒரு நல்ல அரசை கொண்டு வரணும் அந்த எண்ணம்லாம் கிடையாது. அந்த எண்ணம் இருக்கிறவனா இருந்தா தமிழ் தேசியத்துல இருந்து அதிமுக ஜெயிக்கணும்லாம் சொல்லியே இருக்க மாட்டானே. அவ்வளவு கேவலமான நபர்கள் கூட தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. அந்த மாதிரி நபர்களை முதன்மை நபர் சவுக்கு சங்கர் அவர்கள். இவர் ஒரு கேவலமான நபரா இருக்காரு, இவரையும் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. உம் போகிற போக்கில் அடிச்சு விடுறது அண்ணன் சீமான் அவர்கள் என்டர்டைன்மெண்ட் கட்சி. அண்ணன் அவர்கள் நகைச்சுவையாக பேசி தம்பிகளை உத்வேகப்படுத்துவதற்கு பேசுவாரே தவிர அவருக்குள்ள ஒரு நெருப்பு இருக்கு, அந்த நெருப்பு அவர் பெருசாக வெளியவே கொண்டு வர மாட்டார். அந்த நெருப்பெல்லாம் எப்போ வரணும், மாநாடு நேரத்தில் வரும். பிப்ரவரி அன்னைக்கு ஒரு மாநாடு இருக்கு, அந்த மாநாடு ஒரு பெரும் நெருப்பை பார்ப்பீங்க. அந்த நெருப்பு பிரபாகரன் பிள்ளையாக அண்ணன் சீமானை நீங்க பார்ப்பீங்க. அன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குதுன்றதை அன்னைக்கு தெரிஞ்சுப்பீங்க. அது வரை நீங்க இப்படி அவதூறு பேசிக்கிட்டே இருங்க, அதை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. முஸ்தபா பாய், சவுக்கு சங்கர் இவங்க ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சியை அழிக்கணுன்றது மட்டும் நோக்கம் இல்லை. விஜய் அவர்கள் தவெக ஆதரவான நிலைப்பாடுல முஸ்தபா பாய் காசு வாங்குறதா தெரியாது, சவுக்கு சங்கர் பேமெண்ட் வாங்கிட்டாருன்னு பல இடத்துல சொல்றாங்க. அது உண்மையா நமக்கு தெரியாது, அது ஆதாரமா நம்ம சொல்ல முடியாது. ஆனா இவங்க இரண்டு பேரும் ஆதாயம் இல்லாம பேச மாட்டாங்க, சுயநலவாதிகள்ன்றது மட்டும் நல்லா தெரியுது. நாம் தமிழர் கட்சி சுயநலவாதிகள் அல்ல, நாங்கள் பொதுநலவாதிகள் என்றும் மக்கள் நலனுக்காக நாங்கள் நிற்கிறோம். உங்களுடைய ஆதரவு இந்த வலையொலிக்கு கொடுங்க. இந்த கருத்துல எதனா விமர்சனம் இருந்தால் அந்த விமர்சனத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்க. என்றும் களத்தில் ஒரு தமிழ் தேசியவாதியா அண்ணன் செந்தமிழ் சீமானின் தம்பியா இந்த களத்தில் நிற்போம். நன்றி, வணக்கம்.